السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம். அந்நிலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியொழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை துவங்குகின்றேன். அன்புமிக்க GTM நேயர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால் ரமதானுடைய நோன்புகளை நாம் நோற்று வருகின்றோம். இது அல்லாஹ் நமக்கு அளித்த மிக பெரும் பாக்கியம். குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆனுடைய அத்தியாயங்களுடைய விளக்கங்கள், குர்ஆனை பற்றிய புரிதல்கள் நம் அனைவருக்கும் இருக்க வேண்டியது அவசியம். அது நமது ஈமானுடைய ஒரு பகுதி, இறை நம்பிக்கையின் முக்கியமான பகுதி. அந்த வகையில் நாம் ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனுடைய அத்தியாயத்திலிருந்து சில பகுதிகளையும் அதற்கான விளக்கங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது 8வது அத்தியாயமான அல் அன்ஃபால். அல் அன்ஃபால் என்பது மதினாவில் அருளப்பட்டது. சற்றேறக்குறைய 75 வசனங்கள் அதில் இருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு ரமலான் மாதத்தின் 17வது நாள், இன்றைக்கு ஆங்கில கணக்கின்படி இதே மார்ச் மாதத்தில் மக்கத்து எதிரிகளுக்கும் மதினாவின் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இடையில் நடந்த மிகப்பெரிய ஒரு முக்கியமான போர் பத்ரு போர். அந்த பத்ரு போரிலே கலந்து கொள்வதற்கு முன்னால் இருந்த நிலைமைகள், போர் முடிந்த பின் ஏற்பட்ட நிலைமைகள், இவைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் மிக விரிவாக பேசுகின்றான். அல் அன்ஃபால் என்பது போரில் கிடைத்த செல்வங்களுக்கு அரபியில் சொல்லப்படும் வார்த்தை தான் அல் அன்ஃபால்.
எதிரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள்களுக்கு அல் அன்ஃபால் என்று சொல்வார்கள். எதற்கு இந்த செய்தி நமக்கு பயன்படுகின்றது என்றால், போரில் கலந்து கொண்ட பிறகு ஏற்படக்கூடிய வெற்றிகளுக்கு பின் அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்களும் அவர்களுக்கு முக்கியமானது தான். ஆனால் இந்த உலகம் என்பது ஒரு நாள் அழியக்கூடியது. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களும் கூட என்றென்றைக்கும் நம்மோடு தொடர்ந்து வரக்கூடியதில்லை. அது ஒரு நாள் நம்மை விட்டு சென்றுவிடும். இதை உணர்த்துவதற்காகத்தான் போரில் கிடைத்த செல்வங்களுக்கு அது எவ்வாறு பங்கிட்டுக் கொள்வது, எப்படி பங்கிட்டுக் கொள்வது என்ற பிரச்சனை அங்கே ஏற்பட்டது. போர் முடிந்துவிட்டது. ஒரு பகுதி தோழர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் மிக உக்கிரமாக போராடினோம், இந்த வெற்றிக்கு எங்களது உழைப்பு மிக முக்கியமாக இருந்தது, ஆகவே அங்கே கிடைத்த பொருள்கள் எங்களுக்குத்தான் சொந்தம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னொரு பகுதியினர், நாங்கள் உங்களை அனைவரையும் தாக்கிவிடாமல் சுற்றிலும் நின்று பாதுகாத்தோம், எங்களுக்கும் இதில் முக்கியமான பங்கு இருக்கின்றது என்று சொன்னார்கள். இன்னொரு பகுதியினர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றிலுமாக நின்று அவர்களுக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்பட்டுவிடக்கூடாது, எதிரிகளிடமிருந்து தொல்லைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களை நாங்கள் பாதுகாத்தோம், ஆகவே எங்களுக்கும் முக்கியமான பங்கு இருக்கின்றது என்று சொன்னார்கள். இது இப்படி அவர்களுக்கு பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்க ஒரு தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து ஒரு அருமையான இந்த வாள் ஒன்றை எடுத்து அதை எனக்கு நீங்கள் தாருங்கள் என்று கேட்கின்றார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னஹாத சைஃப் லா லக வலா லீ லாஹ், இது உனக்கோ எனக்கோ உரியதல்ல, அதை கீழே வையுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபி அதை கீழே வைத்துவிட்டு மனதிற்குள் நினைத்து கொள்கின்றார், நான் போராடியதைப் போல கடுமையாக போராடாத வேறொரு யாருக்காவது இதை அவர்கள் கொடுத்துவிடக்கூடும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் வேறொருவர் இவரை அழைக்கின்றார், தோழரை அழைக்கின்றார். உடனே இவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. என் விஷயத்தில் அல்லாஹ் ஏதேனும் இறக்கி வைத்து விட்டானோ, ஏதேனும் வசனங்களை அருளிவிட்டானோ, நாம் அவசரப்பட்டு இந்த வாளை கேட்டுவிட்டோமோ என்று அவர் அஞ்சியவராக போய் கேட்கின்றார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீர் என்னிடத்தில் வாளை கேட்டீர், ஆனால் அது என்னுடையதல்ல. அதனால் அதை பற்றி முடிவெடுக்க எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. எனினும் இப்பொழுது அல்லாஹ் அதற்கான வசனங்களை இறக்கி வைத்து எனக்காக அல்லாஹ் அதை வழங்கிவிட்டான், நான் உமக்கு தருகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். எஸ் அலூனக்கானில் அன்ஃபாலி குலில் அன்ஃபாலு லில்லாஹி வ ரசூல் என்ற வசனம் இந்த அத்தியாயத்தின் முதல் வசனமாக இருக்கின்றது. அன்ஃபால் என்பது போரில் கிடைத்த செல்வங்களுக்கு பெயர். அது அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் தான் உரியது என்ற வசனம் இறங்கிய பிறகு தோழர்கள் எல்லோரும் அமைதியாகிவிட்டார்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அத்தோடு விட்டுவிடவில்லை. எல்லாவற்றையும் சேகரித்த ஒரு இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து அங்கே வைத்துக்கொண்டு கிடைத்தவைகளிலிருந்து ஐந்தில் ஒரு பகுதியை ஐந்து பாகமாக பிரித்தார்கள். ஐந்தில் ஒரு பகுதியை அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலுக்குமான மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பொருளாக அவர்கள் எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய 4 பகுதிகளையும் தோழர்களுக்கு வழங்கிவிட்டார்கள். இந்த உலகம் நிலையானதல்ல, மறு உலகமும் நீங்கள் இறைவனுக்காக போரிட்டது தான் முக்கியம் என்ற வார்த்தைகள் அவளுக்கு கிடைத்த பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய பாடம். எல்லா வகையிலும், எல்லா சமயங்களிலும், எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு ஈமான் ஓங்கி இருந்தது. ஈமான் முதன்மை பெற்றிருந்தது. இறை நம்பிக்கை தான் அவர்களுக்கு முதலில் இருந்தது. அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் நீங்கள் தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் நீங்கள் வேறுபாடுகளுக்கு இடையில் நீங்கள் தள்ளாடி கொண்டிருக்காதீர்கள், தாக்கி கொண்டிருக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியுள்ள வழிகாட்டுதலும் அறிவும் நீங்கள் அன்ஃபால் போன்ற போரில் கிடைத்த பொருள்களை பற்றி தர்க்கிப்பதை விட உங்களுக்கு மிக சிறந்தது என்ற வசனம் அங்கே இறங்கியது. நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய வேறுபாடுகள், நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரிவுகள், அது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் மாற்றமான நிலைமைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடாது. வாத்தி அல்லாஹ் வ ரசூல், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். இது அல்லாஹ்விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் இறை நம்பிக்கையாளர்களான நம் அனைவருக்குமான ஒரு கட்டளையாக இது இருந்து கொண்டிருக்கிறது.
அனைவரும் அல்லாஹ்விற்கு அஞ்ச வேண்டும். அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஃபத்தகுல்லாஹ வாஸ்லஹு தாத்த பைனக்கும். அல்லாஹ்விற்கு நாம் அஞ்சி நமக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு. ஒருவரை ஒருவர் நீங்கள் சபித்து கொள்ளாதீர்கள். இவைகளெல்லாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நமது சமுதாயத்தில், நமது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இடையில், ஜமாத்துகளுக்கு இடையில், இயக்கங்களுக்கு இடையில், பள்ளிவாசல் கமிட்டிகளுக்கு இடையில், இங்கும் அங்கும் எல்லா இடத்திலும் இதுதான் நிரம்பி இருக்கின்றது. அன்ஃபால், சூரத்துல் அன்ஃபால் அத்தியாயம் அன்ஃபாலை எடுத்து படித்து பாருங்கள். உண்மையான அருமையான அழகான ஒரு வழிகாட்டியாக அது நமக்கு அமையும். அது நமக்கு சில பாடங்களையும் கற்றுத்தரும். நயவஞ்சகத்தன்மை இருக்கக்கூடியவர்களிடம்தான் பிரிவினையும் வேற்றுமையும் ஒற்றுமையின்மையும் தர்க்கங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்பதை அல்லாஹ் அதில் தெளிவாக கூறுகின்றான். முனாஃபிக்தனம் யாருடைய இதயத்தில் இருக்கின்றதோ அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில்லை. அல்லாஹுடைய நினைவு எதுவும் அவருடைய உள்ளத்தில், அவருடைய செவிகளில், அவர்களது பார்வையில் படுவதில்லை. எந்த வசனங்களையும் அவர்கள் நம்புவதும் இல்லை. தனியாக இருக்கும் பொழுது அவர்கள் தொழுவதும் இல்லை. இறைவன் ஏவிய ஜக்காத்தை அவர்கள் கொடுப்பதும் இல்லை. அவர்கள் நம்பிக்கையாளர்கள் இல்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். உண்மையிலான நம்பிக்கையாளர்கள் யார் என்றால், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா திக்ரல்லாஹ் வஜிலத்து குலூபுஹும், அல்லாஹுவின் நினைவு கூறப்படும் பொழுது யாருடைய இதயங்கள் நடுநடுங்கி அச்சம் கொள்கின்றதோ அத்தகையவர்கள்தான் உண்மையான நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் இந்த அத்தியாயத்தின் திருவசனத்தில் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் எதையெல்லாம் கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதையும் அவன் தெளிவுபடுத்துகின்றான். ஒய்தா துலியத்து அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, இறை வசனங்கள் உங்களுக்கு மத்தியிலே ஓதப்பட்டால் அவருடைய ஈமான், இறை நம்பிக்கை அதிகரிக்கின்றது. அவர்கள்தான் உண்மையான நம்பிக்கையாளர்கள் என்பதையும் அவன் தெளிவுபடுத்துகின்றான். குர்ஆனுடைய வசனங்கள் இங்கே விவரமாக விவரித்து கூறப்படுகின்ற பொழுது நமது உள்ளங்கள் அதை பற்றி நினைவு கூறுகின்றதா? நமது உள்ளங்கள் அச்சத்தால் அழுகின்றதா? அல்லாஹுடைய நினைவு நமக்கு வருகின்றதா? நமது ஈமான் அதிகரிக்கின்றதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களது இறைவன் மீதே நம்பிக்கை வைப்பார்கள், அவனைத் தவிர யாரிடமும் அவர்கள் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள் என்பதையும் இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. உண்மையான நம்பிக்கையாளர்களின் பண்பு எதுவென்றால், அல்லாஹுடைய பெயர் நினைவு கூறப்படும் பொழுது அவருடைய உள்ளத்தில் பயம் ஏற்பட வேண்டும். அவனது கட்டளைகளை நிறைவேற்றி அவனது தடைகளை நாம் அகற்றி அதிலிருந்து நாம் விலகி நடக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு ஏற்பட வேண்டும். வேறொரு அத்தியாயத்தில் வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், யார் மானக்கேடான செயல்களை செய்து விடுகின்றார்களோ அல்லது தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு கோருகின்றார்கள். அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவன் வேறு யார் இருக்கின்றது? யார் இருக்கின்றார்கள்? அவர்கள் அறிந்தே தாங்கள் செய்தவற்றில் பிடிவாதமாக இருப்பதில்லை. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பார்கள். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكருல்லாஹ ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இன்னொரு வசனத்தில் வேறொரு அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது, வாம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத்த ஹியல் மஅவா. எவன் தனது இறைவனுடைய முன்னிலையில் நிற்க பயந்து கொண்டு அதை நினைத்து தனது மனதை, தனது உள்ளத்தை, தனது ஆசைகளை, இச்சைகளை விட்டும் தடுத்து கொண்டானோ நிச்சயமாக அவனுடைய ஒதுங்குமிடம் சொர்க்கமாகும் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றான். அன்பானவர்களை, குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் நமது உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டியவை. அப்படி உண்மையில் அது பதிந்து விட்டால், நமது சிந்தனையில் அது தோன்றிவிட்டால் அல்லாஹுடைய பயம் நிச்சயமாக நமக்கு வந்துவிடும். ஒரு மனிதன் பாவம் செய்ய நினைக்கலாம், இன்னொருவருக்கு அநீதி செய்ய நினைக்கலாம். ஆனால் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள் என்று கூறப்படும் பொழுது, ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் அதிலிருந்து விலகிவிட வேண்டும். அதுதான் உண்மையான இதயம். அந்த இதயம் பயமடைகின்றது என்பதற்கான அதுதான் உண்மையான பொருள். ஒய்தா துரியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா என்று அல்லாஹ் சொல்கின்றார் அல்லவா. இறை வசனங்கள் ஓதப்படும் பொழுதும் அதனுடைய விளக்கங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லப்படும் பொழுதும் இதயங்கள் நடுநடுங்கிவிடும் என்று.
அல்லதீன யுகீமுன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்று வசனத்தின் தொடரில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். வெறுமனே பயத்தோடு நின்றுவிட மாட்டார்கள், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நம்முடைய வழியில் அல்லாஹ்விற்காக செலவு செய்வார்கள் என்பதையும் இந்த 8வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனம் குறிப்பிடுகின்றது. 1-2 வசனங்களுக்குள்ளேயே நாம் 20-22 நிமிடங்கள் தாராளமாக நாம் இந்த விளக்கங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தியாயத்தினுடைய முழுமையான விளக்கங்களையும் சொல்வதென்றால் இன்னும் ஒரு 30 நோன்புகள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் முத்து முத்தாக அற்புதமான ரத்தினங்களை நமக்கு வாரி வாரி கொடுக்கின்றது. தொழக்கூடியவர்களும் அல்லாஹுடைய வழியில் தனது பொருளை செலவழிக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது உலாய்க்கு ஹுமுல் முஃமினூன், இவர்கள்தான் உண்மையான நம்பிக்கையாளர்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடம் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளெல்லாம் அவர்களுக்கு காத்திருக்கின்றன. தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பும் கண்ணியமான நற்பேறுகளும் அவர்களுக்காக காத்திருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னும் சிலரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஏதேனும் ஒரு வசனங்கள் இங்கே இறக்கப்பட்டால், உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், உங்களுடைய யாருடைய ஈமானை, இறை நம்பிக்கையை அது அதிகரித்தது என்று நயவஞ்சகர்கள் அந்த நேரத்தில் கேட்டார்கள். குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது முனாஃபிகீன்கள் கேட்பார்கள், இந்த வசனம் இறங்கியிருக்கின்றது, இது யாருடைய உள்ளத்தில் ஈமானை அதிகரித்தது என்று கேள்வி கேட்ட பொழுது நம்பிக்கை கொண்டவர்களை பொறுத்தவரை, ஈமான் கொண்டவர்களை பொறுத்தவரை அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கின்றது. அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நம்புவதில்லை. அவனிடம் மட்டுமே தனது அத்தனை கோரிக்கைகளையும் அவர் அர்ப்பணிக்கின்றார்கள். அவனிடமே தனது தேவைகளை கேட்கின்றார்கள். அவனிடமே பாதுகாப்பு கேட்கின்றார்கள். அவனை மட்டுமே தங்களது தேவைகளுக்காக அழைக்கின்றார்கள். அவனிடம் மட்டுமே துஆ செய்கின்றார்கள், பிரார்த்தனை செய்கின்றார்கள். அவன் நாடாதது எதுவும் நடக்காது என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அவன் மட்டுமே தனது ஆட்சியின் அதிகாரத்தின் ஒரே வல்லமை மிக்க இறைவனாக இருக்கின்றான். அவனை அனைத்து முடிவுகளும் எடுப்பவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். யாராலும் அல்லாஹ்வின் முடிவை மாற்ற முடியாது. அவன் கணக்கெடுப்பதில் விரைவானவன் என்பதை புரிந்து கொள்வார்கள். அல்லதீன யகூமுன ஸலாத்த மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்பதை அந்த ஆயத்தில் அல்லாஹ் வசனத்தில் பதிவு செய்கின்றான்.
இங்கே இந்த வசனத்தில், இந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனையும் ஈமான் கொண்டவர்களுடைய, இறை நம்பிக்கையாளர்களுடைய ஈமானை அதிகப்படுத்துவதற்கான அத்தனை செய்திகளும் அங்கே நிரம்பியிருக்கின்றன. தொழுகையை நிறைவேற்றுவது என்பது அதன் நேரங்களை பேணுவது, அதற்காக ஒழு செய்வது, ருக்குஅ செய்வது, முழுமையாக சுஜூதி செய்வது, இவைகளெல்லாம் தொழுகையில் அடக்கமானது என்பதை தப்சீர்களில் விரிவாக சொல்கின்றார்கள். தொழுகையை நிறைநிறுத்துவது என்பது ஏதோ அந்த நேர வக்தை நாம் தொழுது முடித்து விட்டோம், ஏதோ ஒரு நேரத்தில் தொழுது விட்டோம் என்பது மட்டுமல்லாமல் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழ வேண்டும். அதற்காக முழுமையாக தன்னை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் தொழுது முடித்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, இவைகளெல்லாம் தொழுகையின் முக்கியமான அம்சங்கள் என்பதை தப்சீர் விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், லஹும் தர்ஜாத்துன் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவருடைய இறைவனிடத்திலே மிகப்பெரிய பதவிகளெல்லாம் காத்திருக்கின்றன. அவர்களுக்கு இறைவனுடைய மன்னிப்பு இருக்கின்றது. மிகச்சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு மறு உலகத்தில் காத்திருக்கின்றது. இன்ன அகலில் அல்லியீன் என்ற சொர்க்கத்தில் அவர்கள் குடியிருப்பார்கள். அவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் அவர்கள் மேலே பார்க்கப்படுவார்கள். அல்லியூன் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் இவர்கள் இருப்பதை கீழே உள்ளவர்கள் பார்ப்பார்கள். அவர்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான தூரம் வானத்தின் எல்லையுள்ள இங்கே இருந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரகம் எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றதோ அதை நாம் பார்த்து எப்படி ஆச்சரியப்படுகின்றோமோ அப்படி மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கவாசிகள் மிக உயர்ந்த படிகளில் உள்ளவர்களை பார்ப்பார்கள். வானத்தின் எல்லையில் உள்ள தொலைதூர கிரகத்தை பார்ப்பதைப் போல் அவர்கள் பார்ப்பார்கள் என்று சொன்னார்கள். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவ் அன்ஹு வஅன்தும் தஸ்மஊன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். மேலும் அவனுடைய வசனங்களை காதில் விழுந்த பிறகு, அதை கேட்ட பிறகு அதை நீங்கள் புறக்கணித்து விடாதீர்கள் என்பதையும் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான்.
வலா தகூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். மற்றவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், முனாஃபிக்கீன்கள், அதை செவியேற்காமல் காதில் கேட்காமல் இருந்து கொண்டு வெறுமனே வார்த்தைகளால் நாங்கள் கேட்டோம் என்று சொன்னதைப் போல நீங்களும் ஆகிவிடாதீர்கள் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை தெளிவுபடுத்துகின்றான். நாம் அப்படித்தானே இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ வசனங்களும் அதற்கான விளக்கங்களும் அதனுடைய அர்த்தங்களும் நமக்கு உணர்த்தப்படும் பொழுதெல்லாம் ஏதோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட்டு ஏதோ கேட்டோம், அவருடைய பேச்சு மிக அழகாக இருந்தது, இவருடைய வார்த்தைகள் மிக தெளிவாக இருந்தது, இவர் நன்றாக பேசுகின்றார், அல்லது இவர் என்ன பேசுகின்றார், அவர் பேசுவது எதுவுமே நமக்கு புரியவே இல்லை, அல்லது இவருக்கு பேசவும் தெரியவில்லை, இப்படிப்பட்ட பேசக்கூடியவர்களை பற்றிய கமெண்டுகளை மட்டும் நாம் தெளித்துவிட்டு ஒதுங்கி விடுகின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹூனுல்லாஹ வ ரசூல். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட எந்த பொருளையும் நீங்கள் மோசம் செய்யாதீர்கள் என்பதையும் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய பொருள்களை அல்லது சொத்துக்களை அல்லது வியாபாரத்தை நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள். எதற்காக செய்கின்றோம்? வஅலமு அன்னமா அமுவாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா வ இன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அதீம். இந்த உலக வாழ்க்கைக்காக நிச்சயமாக நமது செல்வங்கள், நமது குழந்தைகள் நமக்கு சோதனையாக இருக்கின்றன. அதற்காகத்தானே மோசடி செய்கின்றார்கள். இந்த உலகத்தில் உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும், உயர்தரமான பொருள்களை வாங்க வேண்டும், உயர்தரமான பங்களாக்களில் வசிக்க வேண்டும், மிக விலை உயர்ந்த வாகனத்தில் பயணிக்க வேண்டும். இதுதானே மனிதனுடைய ஆசை. இதற்காகத்தானே மற்றவர்களை மோசடி செய்கின்றீர்கள். இவைகளெல்லாம் நிரந்தரமானதல்ல, இவைகளெல்லாம் ஒரு நாள் அழிந்துவிடும் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் மிக விரிவாக பேசுகின்றான். அன்பானவர்களே, குர்ஆன் நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய அறிவுரைகள் மிக தெளிவாக நமக்கு புரியக்கூடிய மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு அதனுடைய விளக்கங்களெல்லாம் மிக தெளிவாக இருக்கின்றன.
அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட்டு எதையும் தெரியாதது போல நமக்கான சட்டங்களை நாமே உருவாக்கி கொண்டு நமது மனம் போன போக்கில் நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, இறை நம்பிக்கையுள்ளவர்களாக ஆகிவிட முடியாது. ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், நமது நப்சு, நமது உள்ளத்தினுடைய ஆசைகள், அதை அவன் தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். இந்த உலகத்தின் மீதான ஆசைகளை அவன் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அதில் நாம் மயங்கிவிடக்கூடாது. அல்லாஹும் அவனுடைய திருத்தூதரும் காட்டிய வழியில் நமது வாழ்வை அமைத்து கொண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எந்த விதமான சிக்கல்கள் எது வந்தாலும் அதை அல்லாஹுடைய வழியிலும் அவனுடைய தூதருடைய வழியும் நாம் சிந்தித்து இவர்களுடைய வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எப்படி செயல்படுத்தினார்கள், அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்ட கட்டளையை தந்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக அமையும், மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.